Hello everyone, welcome back to our channel sharmilamahalakshmivlogs. நான் ஷர்மிளா. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரம்ம முகூர்த்த பூஜையோட day-8, எட்டாவது நாள் தான். ஆஸ் யூஷுவல் காலையில் எந்திரிச்ச உடனே வந்து வாசலில் வந்து தெளித்து கோலம் போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த தடவை கோலம் போடும்போது நான் காவி பொடியை வந்து கீழே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட போகிறேன். இது ஏன் அப்படி பண்ணுறேன்னா, கோலம் வந்து அழியாது, சீக்கிரமாக அழிஞ்சிராது. கால் வச்சு தள்ளி விட்டால் கூட அது அவ்வளோ சீக்கிரம் அழிஞ்சிராது. ஸோ அதனால் நான் இந்த மாதிரி கோலம் போட்டுட்ருக்கேன். அது மேலே வந்து கலர் பொடியும் அப்ளை பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி மார்கழியோட செகண்ட் டே. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு போக போகிறோம். ஊருக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ அதனால் கிளம்புறோம். நான் ஃப்யூச்சரில் சொல்கிறேன் ஏன் அப்படின்ட்டு. ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதனால் மார்னிங்கே வந்து சாமி கும்பிட்டு கையோடு அப்படியே நம்ம வந்து ஊருக்கு போகிறோம். ஹஸ்பண்டோட நேட்டிவ்க்கு போகிறோம். அப்படியே அங்கே தான் எங்கள் அம்மா ஊரும் என்னோடய ஊரும் இருக்குது. ஸோ அதனால் அங்கே போய் தங்க போகிறோம். எப்போ வரோன்றது தெரில. பட் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் அங்கே போய் கண்டினியூ தான் பண்ண போகிறேன். தொடர்ந்து வீடியோஸ் வரும், நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அங்கேயும் போய் நான் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ வரிசையாக அதுவுமே நான் வீடியோஸ் வ்ளாக் மாதிரி எடுத்து நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். நம்ம சேனலை பார்க்காதவங்க, புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பழைய வீடியோஸ் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். நம்ம லாஸ்ட் இயர் மார்கழிக்கும் பார்த்திங்கன்னா நிறைய பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருக்கோம். ஸோ அது எல்லாமே நான் கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையை பார்த்திங்கன்னா இப்போ ரெகுலராக பண்ணிகிட்டே இருக்கும்போது இடையில வந்து இயற்கையாக நமக்குள்ளே வர செய்ய முடியாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வரும்போது மட்டும்தான் நம்ம வந்து அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து பண்ணலாம். இப்போது ஏதாவது டெத் ஆயிடுச்சு, மென்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மட்டும்தான் நம்ம வந்து அந்த டேவை ஸ்கிப் பண்ணிட்டு, இப்போ 2 நாள் பண்ணியிருக்கீங்க, மூணாவது நாள் இப்படி ஒரு டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த டேவை விட்டுட்டு அடுத்த நாள் ஸ்டார்ட் பண்ணும்போது டே 3னே நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் இதுவே இப்போ வந்து உங்களுக்கு தூங்கிட்டீங்க, எந்திரிக்க முடியல, அதே மாதிரி இந்த மாதிரி ஊருக்கு போயிட்டோம், அங்கே போய் பண்ண முடியாத சுச்சுவேஷன் அப்படின்னா நீங்கள் வந்து திரும்ப அகெயின் ஃபஸ்ட்டுருந்து தான் ஆரம்பிக்கணும். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ ஊருக்கு போனாலுமே புதுசாக ஒரு 5 விளக்கு கூட நீங்கள் ரெடி பண்ணி எங்கே சாமி ரூம் இருக்கோ அங்கே ஏற்றலாம், இல்லை நிலைவாசலில் கூட ஏற்றலாம். அந்த நேரத்தில் நம்ம ஏற்றணும், அது ஒன்று தான். இந்த இடத்துல தான் ஏற்றணும், இந்த இடத்துல ஏற்றக்கூடாது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அப்படிலாம் பார்த்தா இப்போ நம்ம கோவில்லாம் இருக்குது, மீனாட்சி அம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா நம்ம கோவிலில் தான் மீனாட்சி அம்மன் இருக்காங்க. ஸோ அங்கே தான் நம்ம விளக்கேற்றணும் அப்படின்னு எதுவும் இல்லைல்ல. நம்ம வீட்லேயும் மீனாட்சி அம்மன் சிலையை வச்சு வழிபடுறோம், இல்லை வெறும் விளக்கேற்றிட்டு மீனாட்சி அம்மனை வந்து மனசில் நினச்சிட்டு கூட கும்பிடுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம எங்கேனாலும் ஏற்றலாம், அந்த நேரத்தில் நம்ம ஏற்றணும். ஸோ அதுதான் பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஸ்பெஷல். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்தன்றது அந்த 3:30 to 5 அந்த டைம்குள்ளே நம்ம ஏற்றும் போது நிறைய நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கும், நம்ம வேண்டுறதெல்லாம் வந்து நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி நான் ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்றனால என்ன பண்ணுறேன்னா, ஆஸ் யூஷுவல் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நிலவாசல் எல்லாத்துலேயும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. அதோட வீடும் பார்த்திங்கன்னா முன்னாடி நாளே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உடனே கிளம்புறது தான். ஸோ மார்னிங்கே பேக் பண்ணியும் வச்சுட்டேன், முன்னாடி நாளே பேக் பண்ணியும் வச்சுட்டேன். வச்சுட்டு அடுத்த நாள் கிளம்பிட்டோம். நாங்கள் போகிற வழியில் பார்த்திங்கன்னா எங்கள் காருக்கு முன்னாடி கண்ணாடியில் பாருங்கள், ஒரு குட்டி நத்தை இருக்கும், ஸ்னெயிலு. ஸோ அது வந்து அழகாக அங்கனக்குள்ளே தலையை காட்டிக்கிட்டு மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரம் கார்லேயே வந்துட்டு இருந்துச்சு, எங்களோட ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் அந்த வெயில் வர ஆரம்பிச்சது இல்லையா, ஸோ அப்போ தான் அது கீழே விழுந்துருச்சு. ஷெல்லுக்குள்ளே அது போயிட்டு அப்படியே பறந்துருச்சு. இந்த இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஷெல்லுக்குள்ளே போய்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு அப்புறம் கொஞ்சம் வெயில் வந்தோடனே அப்படியே பறந்து போயிடுச்சு. இந்த மாதிரி கிளைமேட் வந்தோடனே போயிடுச்சு. ஏர்லி மார்னிங் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து ட்ராவல் பண்ணுறோம். சூப்பரான ஒரு ட்ராவலாக இருந்துச்சு. குப்புடுவ அழகாக பின்னாடி பெட்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணி படுக்க வச்சிட்டோம், பெட்ஷீட்லாம் போத்திட்டு. நாங்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு சும்மா ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு திரும்ப நானும் பின்னாடி போய் குப்பிட்டு ஓட படுத்துட்டேன். ஸோ படுத்து தூங்கி இருந்துச்சு, என் ஃபேஸ் தான் அது. நாங்கள் 2 பேரும் தூங்கி எழுந்திரிச்சு திரும்ப வீடியோஸ் எடுத்துகிட்டு அப்படியே ஃபன் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஈவினிங் போல் இங்கே திண்டுக்கல்லில் வந்து ஃபுட் ஸ்கொயர் போயிருந்தோம். பொன்ராம் ஃபுட் ஸ்கொயர். எனக்கு வந்து பொன்ராம், தலப்பாக்கட்டி வேணும், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து சாப்பிட்ருக்கேன். பட் வேணு தான் எனக்கு ரொம்ப ஃபேவரெட். பொன்ராம் ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற மாதிரி தான் சொல்வேன். ஸோ இங்கே தான் போய் சாப்பிட போகிறோம். பொன்ராமுக்கு வந்து ஃபுல்லாக ஆம்பியன்ஸ் பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஏசி இருக்கிறது வந்து சூப்பராக இருக்கும். நான் ஏசி வந்து ரொம்ப நார்மலாக தான் இருக்கும், நார்மல் ஹோட்டல்ஸ் மாதிரி இருக்கும். ஏசின்னு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிம் லைட்டோட ஒரு நைட்டாக ஒரு டின்னர் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். பகலில் போனீங்கனாலும் ஒரு சூப்பராக கேண்டில் லைட் டின்னர் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். நல்லா நீட்டாக ஆம்பியன்ஸ் இருக்கும். ஸோ அதை தான் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். ஃபுட்டு வந்து சூப்பராக இருக்கும். எப்போவுமே ஒரு குட்டி பிளேட்டில் கால் பிளேட் இந்த மாதிரி தான் வைப்பாங்க ஃபுட்டு. இந்த கால் பிளேட்டே பார்த்திங்கன்னா திகட்டிரும். ஸோ அதனால் ஒரு ஃபுல் பவுலில் வந்து எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா உங்களால் சாப்பிட முடியாது. ஸோ எப்போவுமே பிரியாணி கேட்டிங்கன்னா இவ்வளோ தான் கொடுப்பாங்க. எங்கேனாலும் வேணுவாக இருக்கட்டும், பொன்ராமாக இருக்கட்டும், தலப்பாக்கட்டியில் மட்டும்தான் ஒரு பவுல் மாதிரி வச்சு கொடுப்பாங்க. ஸோ இங்கே ரொம்ப கம்மியாக தான் கொடுப்பாங்க. அதுவே உங்களுக்கு திகட்டிரும். ஏன்னா மசாலா அந்த ஸ்பைசஸ் வந்து இருக்கும், உரைக்காது. பட் வந்து அந்த மசாலாவோட ஃப்ளேவர்ஸ் வந்து நிறையா இருக்கும், டேஸ்ட் இருக்கும். ஸோ அது அந்த கால் பிளேட்டோடு நம்ம வந்து சாப்பிட்றது வந்து ஸ்டாப் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதோட ஒரு சிக்கன் 65, ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் அந்த மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஜாலியாக கிளம்பி வந்தோம். ஒரு 6:30 அந்த டைம் போல் தேனி வந்து ரீச் ஆகிட்டோம். இது வந்து தேனிக்குள்ளே வந்ததுக்கப்புறம். ஸோ செம்ம ஜாலியாக வந்துட்டாச்சு. இனி வந்து எப்போ ஊருக்கு போகிறோம் இதெல்லாம் தெரியலை. ஸோ நாங்கள் வந்து வீடியோஸ் வர வர வீடியோஸ்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். வந்தோடனே அழகாக எங்கள் அக்கா வந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. ஸோ வந்து சட்னி அரைச்சி கொடுக்குறாங்க. தோசையும் தக்காளி சட்னியும் வச்சு எல்லோரும் அழகாக சாப்பிட்டுட்டு, நாங்கள் சமைக்கும் போதே வந்து நான் சும்மா வீடியோ எடுத்தேன். குட்டீஸ்லாம் இப்படி ஃபன் பண்ணிட்டுருந்தாங்க, எங்களை எட்டி பார்த்துக்கிட்டு ஜாலி பண்ணிட்டுருந்தாங்க. அப்படியே வந்து அப்படியே குக் பண்ணுறது லைட்டாக சும்மா சும்மா அங்கங்கே கிளிப்பிங்ஸ் எடுத்துகிட்டு விலாகில் போடணும்னு எடுத்தேன். பட் விலாக் கண்டினியூ பண்ணலை. அப்படியே சாப்பிட்டு நாங்கள் வந்து தூங்க போயிட்டோம். ஸோ இந்த டே அப்படியே எங்களுக்கு கம்ப்ளீட் ஆச்சு. ஏர்லியாகவே தூங்கிட்டோம். அப்போ தான் அடுத்த நாள் பூஜை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணனால செம்ம டயர்டாக இருந்துச்சு. அப்படியே படுத்து தூங்கிட்டோம். ஸோ இந்த வீடியோ நான் இதோட முடிக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான அண்ட் யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.